Sri Madre நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா ரேணுகாதேவி. இன்றைய பதிவில் நம்ம என்ன விஷயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மருந்து எடுக்கும் முறை, அதாவது வசிய மருந்து நீக்கும் முறை. எந்த முறையில் வந்து நம்ம வசிய மருந்தை நீக்கி எடுக்க முடியும் வைத்து விட்டு, அது வந்து எதெல்லாம் உண்மை எதெல்லாம் பொய் அப்படின்றத பற்றி ஒரு விளக்கமான பதிவாக இன்றைய பதிவு பார்க்க போகிறோம். இந்த பதிவை பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பலரும் இன்றைக்கி வந்து வசிய மருந்தால் நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. எந்த வயதினர் அப்படின்னு சொல்ல முடியல. காரணம், பலவிதமான வசிய மருந்து முறைகள் இன்றைக்கி சமூக வலைத்தளங்களில் பரவப்பட்டு அதை தவறாக பயன்படுத்தப்பட்டு அது மூலிமா விளைவுகள் ஏற்படக்கூடியது. இன்னொன்று, விலை குறைஞ்ச வகையில் கிடைக்குதுன்னு சொல்லி அதை வாங்கி நம்ம பயன்படுத்துறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்பு. இந்த மாதிரி நிறைய பாதிப்புகளால் வசிய மருந்து அப்படின்னு ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி அதிக அளவில் பரவி அதனால் பாதிப்பும் அதிக அளவில் பரவி இன்றைக்கி நிலவரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வசிய மருந்து எடுக்கிறதுக்காகவே வந்து பல இடங்களில் போய் பல லட்சங்களில் செலவு பண்ணிக்கிட்டு மக்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நிறைய அன்பர்கள் என்கிட்ட வந்து கேட்கக்கூடிய கேள்வி, அம்மா எந்த முறையில் மருந்து எடுக்கிறது உண்மை அப்படின்றது வந்து நிறைய பேர் வந்து என்கிட்ட கேட்டிருந்தீங்க. அதுக்காக தான் இந்த பதிவு நான் சொல்ல போகிறேன். நல்லா படித்தவங்க கூட இந்த வசிய மருந்தால் பாதிக்கப்பட்டு அதனுடைய உணர்வுகளை தெரிஞ்சுக்கிட்டு அதோடைய விளைவுகளை தெரிஞ்சுக்கிட்டு அந்த வசிய மருந்தை நீக்கணும்னு போகிறாங்க. ஆனால் போனாலும் நல்லா படித்தவங்க கூட போய் படிக்காதவங்க கிட்ட ஏமாந்துட்டு வராங்க. இந்த வசிய மருந்து எடுக்கிறேன்னு சொல்லி ஒரு டிகிரி முடித்தவங்க கூட போய் ஒன்றுமே படிக்காதவங்க கிட்ட போய் ஏமாந்துட்டு வரான். அப்போது எந்த அளவுக்கு அவன் மனசு பாதிக்கப்பட்டிருக்குது, எந்த அளவுக்கு அவனுடைய வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருக்குன்னு நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு பைப் மாதிரி ஒன்று வச்சுக்கிறாங்கங்க. இந்த வசிய மருந்து எடுக்கிறவங்க ஒரு அடிக்கு பைப் மாதிரி வச்சுக்கிட்டு இவங்க வாயில் இந்த பைப் வச்சுட்டு அவங்க வாயில் வச்சுட்டு உரியிறாங்க. உறிஞ்சி எடுத்து ஒரு கடுகு மாதிரி மிளகு மாதிரி ஒரு பொருளை கையில் கொடுத்து, இதாங்க வசிய மருந்து, இதான் அவங்க வயிற்றுல இருந்தது அப்படின்னு சொல்லி கொடுத்து அவங்கள திருப்தி அமைச்சிடுறாங்க. இதுக்கு அவங்க சார்ஜஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு 2500 ரூபாய், 3000 ரூபாய், 4000 ரூபாய் அது மாதிரி சார்ஜஸ் பண்ணுறாங்க. ஆனால் நல்லா யோசிச்சு பாருங்கள், ஒருத்தங்க வயிற்றுக்குள்ளே இருக்கிற மருந்து ஒரு அடி பைப்பு மூலியமாக எடுக்க முடியும்னா எவ்வளோ படிச்சிருக்கிற டாக்டராலே கூட வந்து அதை செய்ய முடியல. ஆனால் இவன் ஒன்றுமே படிக்காதவன் ஒரு அடி பைப்பு வச்சுட்டு உலகத்தையே ஏமாற்றிட்டு இருக்கிறான். அந்த வசியம் மருந்து எடுக்கிறேன், தொக்கம் எடுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து வாய்ப்பே கிடையாது. நீங்கள் எப்பேற்பட்ட டாக்டர் சொன்னாலும் கேட்டு பாருங்கள், சித்த வைத்தியரை கேட்டு பாருங்கள், வசிய மருந்தை பற்றி நல்லா தெரிஞ்சவங்களை கேட்டு பாருங்கள், அது வாய்ப்பே இல்லைன்னு தான் சொல்லுவாங்க. ஒரு அடி பைப்பை வச்சுக்கிட்டு வாய்க்குள்ள இருக்கிறத உறிஞ்சி நான் மிளகு எடுக்கிறேன், மருந்து எடுக்கிறேன், கடுகு எடுக்கிறேன்னா அதெல்லாம் நடக்கவே நடக்காத கதை. அந்த மாதிரி தொக்கம் எடுக்கிற முறை முற்றிலும் தவறானது. அது வந்து ஏமாத்து வேலை. அதை நம்பி மக்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பண நஷ்டம் மட்டும்தான் ஏற்படும், பண விரயம் மட்டும்தான் ஏற்படும். உங்களுக்கு எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படாது. மனதளவில் ஒரு மாற்றம் இருக்கலாம், மருந்து எடுத்துட்டோம்னு சொல்லி, அது வந்து உங்கள் மனசளவில் ஒரு மாற்றம் தான். ஆனால் உடல் அளவில் மாற்றம் என்பது நிச்சயமாக ஏற்படாது. வசிய பூஜை பண்ணி நம்ம வசியம் பண்ணியிருக்கோம்னா அது மனதளவில் மட்டும்தான் பாதிப்பு கொடுத்துருக்கோம். ஆனால் வசிய மருந்து உடல் அளவில் பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒன்று. அப்போது உடலில் இருக்கக்கூடிய ஒரு விதமான அழுக்கு தான் வசிய மருந்து. வேற ஒருத்தவங்க ரத்தமோ உதிரமோ விந்தணுவோ உங்கள் உடம்புல அழுக்காக மறைந்து இருக்கக்கூடியது தான் வசிய மருந்து. அப்போ அந்த மருந்தை நீக்கணும்னா வயிற்று சுத்தம் பண்ணணும். அந்த மருந்து இரைப்பையிலேயோ கணையத்திலையோ இரைப்பையோட மறுபக்கத்திலையோ தான் வசிய மருந்தாகப்பட்டது. ஒட்டுண்ணியாட்டம் ஒட்டி இருக்கும். அதில் எதில் கலந்து கொடுக்குறாங்களோ அந்த பொருள் மட்டும் செரிமானம் ஆகாமல் குடலில் வந்து தங்கி இருக்கும். இதுதான் வசிய மருந்துடைய பாதிப்புன்னு சொல்கிறோம். அப்போது இந்த வசிய மருந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கு, நீக்கிறதுக்கு வயிற்றை சுத்தம் பண்ணணும். சுத்தம் பண்ணணும்னா ஆசிட் கொடுக்கலாம். ஆசிட்னா சிட்ரிக் ஆசிட், எலுமிச்சம்பழம், எண்ணெய், அதுக்கப்புறம் சில பேர் தேங்காய் பால், பசும்பால், இந்த மாதிரி சில விதமான பொருட்களை கொண்டு நம்ம வயிற்றை சுத்தம் பண்ண முடியுமே கண்டி, வாந்தி மற்றும் பேதி, வயிற்றால் போகிறது இல்லை வாந்தியால் வர்றது, இது ரெண்டுத்தில் மட்டும்தான் வசிய மருந்து வயிற்றை விட்டு வெளியே வரும். நான் பைப் போட்டு உரியிறேன், குழா போட்டு உரியிறேன்னா நிச்சயமாக வரவே வராது. அதுக்கான வாய்ப்புகள் எதுவுமே கிடையாது. இந்த மருந்தை நான் சொன்ன முறையில் எடுத்ததுக்கப்புறம் ஒரு பத்தியம்லாம் இருக்குது. அந்த பத்தியத்தை நம்ம ஃபாலோ பண்ணோம்னா அந்த உடல் அளவில் அந்த வசிய மருந்து நீக்கி அருளப்பட்டு நல்லபடியாக அந்த உணவு செரிமான பாதையில் எந்த விதமான கோளாறும் இல்லாமல் வயிறும் நல்லாயிருக்கும், மனசும் நல்லாயிருக்கும். நம்ம பிரம்ம பிடிச்சதுலேருந்து வெளியே வர முடியும். அடுத்த வசியம் பண்ணி வச்சுக்கிறதுலேருந்து வெளியே வர முடியும். ஆனால் இன்றைக்கி நான் பாதிக்கப்பட்டுட்டேன்னு ஒரே காரணத்தினால நல்லா படித்தவங்க கூட போய் படிக்காத பாமர மக்கள்கிட்ட ஏமாந்துட்டு வரீங்க. அவன் வந்து ஏமாற்றிட்டு இருக்கிறான். ஏன்னா அந்த காலத்துலேருந்தே அவனுக்கு ஒரு பேர் கொடுத்துட்டுறாங்க. இவன் வசியம் வந்து எடுப்பான், இவனுக்கு தெரியும், இந்த ஊரில் வந்து படிக்காத மக்களை அந்த காலத்தில் ஏமாத்துனாங்க, அதை நம்பி நீங்களும் போய் தொக்கம் எடுக்கிற முறையை நம்பி ஏமாந்து போகாதீங்க. அது முற்றிலும் ஃப்ராடுத்தனமான வேலை. அது வந்து நடக்கவே நடக்காத ஒன்று. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கிட்டு நான் சொன்ன முறையில் நீங்கள் மருந்து எடுக்கலாம். நம்மளும் வந்து வசிய மருந்து எடுத்து கொடுக்குறோம். அதுக்கு உரிதான நாட்களில் நாங்கள் சொன்ன முறையில் நீங்கள் வரீங்க அப்படின்னா நிச்சயமாக அதுக்கு உண்டான கட்டணம் கட்டிய பிறகு உங்களுக்கு வசிய மருந்து பாதிப்பு இருந்தால் அந்த வசிய மருந்து பாதிப்பை நாங்கள் கிளியர் பண்ணி கொடுக்குறோம். இந்த பதிவில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கமெண்ட்ஸ் மூலிமா உங்கள் கருத்துக்களை தெரிவிங்க. நிச்சயம் அடுத்த பதிவில் அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். நன்றி. சிவாய நம.